வணக்கம் நண்பர்களே, நம்ம அருவா பெட்டி தயாரிப்பாளர் ரகுவரன், திருப்பூர் மாவட்டம் மேற்குப்பதி. இன்றைக்கி பெட்டி ஒன்று பண்ணியிருக்குங்க. இது என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, காமராஜர் பாருங்கள். இது வந்து திருச்செந்தூர்லேருந்து ஒருத்தர் கேட்டிருக்காருங்க. அவருக்கு வந்து நம்ம ரெண்டு சைடு காமராஜர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாருன்னு அவருக்கு நம்ம வச்சுருக்கோம். நம்ம நாடார்களின் பாதுகாவலர், கர்ம வீரர். அவர் வந்து நான் எனக்கு நாடார்னா உயிர் வெறியன்னு சொன்னாருங்க. எனக்கு அவர் வேணும்னு கேட்டார், நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். பிவிசி பைப் வச்சு நல்லா ஹெவியாக போட்டிருக்குங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு சைடு வேணும்னு சொன்னார், அதே மாதிரி அவருக்கு வச்சு கொடுத்துருக்கோம். இது வந்து பத்து பொட்டி ஆர்டருங்க. ஒன்று வந்து இப்போ சாம்பிளுக்கு கேட்டிருக்காரு.